கொள்ளு இட்லி பொடி பார்க்கலாமா இன்றைக்கி தேவன் ஃபேமிலியில்? ஃபஸ்ட்டு வந்து கருப்பு உளுந்து, கடலைப்பருப்பு, கொள்ளு, பட்டை மிளகா, பெருங்காயம் கட்டி கட்டி பெருங்காயம், அப்புறம் பூண்டு. ஓகே, இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே ஹண்ட்ரட் கிராம்ஸ். கொள்ளு, கடலைப்பருப்பு, கருப்பு உளுந்து எல்லாமே. பட்டை மிளகா வந்து இருபத்தஞ்சி முப்பது இருக்கும். அதை நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல குறைச்சிக்கலாம், இல்லை கூட்டிக்கலாம். இது கட்டி பெருங்காயம், முழு கட்டி பெருங்காயம், அது நூறு கிராம். ஒரு ஒரு பத்து பூண்டு பல், ஒரு கொத்து கருவேப்பிலை நான் கழுவி வச்சுருக்கேன். இதுவும் ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் கண்டிப்பாக அது. ஏன்னா கருவேப்பிலை நிறைய போட்டால் தான் டேஸ்ட் கொடுக்கும் நம்ம கொள்ளு பொடிக்கு. ஸோ வாங்க பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நல்லா கடாய் நல்லா சூடானோடனே பத்து நிமிஷம் கைவிடாமல் கொள்ளு, கடலைப்பருப்பு, கருப்பு உளுந்து எல்லாத்தையும் நம்ம நல்லா அடி பிடிச்சிடாமல் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். எண்ணெய் ஊற்றி, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பட்டை மிளகாவும் இந்த கட்டி பெருங்காயம் லைட்டாக வதக்கணுன்னா சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இந்த அடி பிடிக்காமல் எவ்வளோ சீக்கிரம் நம்ம அதை நல்லா பெரட்டி விட்டு இறக்கிடலாம். அடி பிடிக்கக்கூடாது, அடி பிடிச்சிட்டா பொடி நல்லா இருக்காது. இந்த மாதிரி கனமான சட்டி எடுத்துட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. சீக்கிரம் வந்து அது நல்லா வெந்துடும் எல்லாமே. இதே மாதிரி தான் நம்ம கடலைப்பருப்பும் கொள்ளும் நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். இப்போ அதே மாதிரி நெக்ஸ்ட்டு நம்ம கடலைப்பருப்பும் நல்லா கைவிடாமல் அதே அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கிட்டே இருக்கணும். கொள்ளு வதக்கும் போது மட்டும் ரெண்டு க ரெண்டு மிளகும் ஒரு அஞ்சு ஆறு ஜீரகம் மட்டும் போட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும் பொடியில். கொள்ளு நம்ம இப்போ நல்லா வதக்க போகிறோம். அதில் நாலு மிளகும் ஒரு அஞ்சாறு ஜீரகம் மட்டும் போட்டிருக்கேன். அது ஒரு தனி டேஸ்ட் கொடுக்கும். பூண்டும் அதேமாரி வெறும் கடாயில் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் பூண்டி நல்லா அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். ஊற்றி மிளகாவை அடி பிடிக்காமல் சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நான் பாருங்கள், நாங்கள் வறுத்ததெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். இது எனக்கு ஒரு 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 மாதம் கிட்ட வரும். ஸோ இந்த எண்ணெயில் நம்ம என்ன பண்ணிடலாம், கட்டி பெருங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். போதும் வதக்குனது. பாருங்கள், பெருங்காயம் நல்லா அந்த எண்ணெய் சூட்லேயே நல்லா உப்பி வந்துருச்சு. ஆறுனதுக்கப்புறம் மொறு மொறுன்னு ஆகிடும். நம்ம அதை அப்படியே பிரித்து எடுத்துகிட்டு மிக்சியில் அரைச்சிக்கலாம்.
ஸோ ஃபைனலாக இப்போ நம்ம கருவேப்பிலையை போட்டு நல்லா அது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அரை மணி நேரம் ஆற விட்டு நம்ம வந்து இட்லி பொடியை அரைச்சி வச்சிடலாம். ஓகே, கருவேப்பிலை நல்லா இது மாதிரி சிம்லேயே வச்சு நல்லா வதக்கவும் நல்லா முருவல் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சோண்டு அந்த தண்ணிலாம் இருக்குது, அதெல்லாம் நல்லா தண்ணி போயிடும். நம்ம வதக்க வதக்க வதக்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லை அரை மணி நேரம் நல்லா ஆற விட்டுட்டு நம்ம இட்லி பொடி அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம இப்போ மிக்சியில் அரைச்சிடலாம். ஓகேவா? அப்புறம் இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும் இந்த கொள்ளு இட்லி பொடி. நம்ம கொள்ளு இட்லி பொடி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பண்ணுங்கள். இட்லி தோசைக்கு செமையாக இருக்கும். Thank you, bye bye.